இப்போ இந்த வாய்க்குள்ள வந்து நம்ம உள் பக்கத்துல வந்து புண்ணா இருக்கு, கொப்புல மாதிரி இருக்கு, கருப்பு கருப்பா இருக்கு, வெடிப்பு மாதிரி இருக்கு, நாக்கு வந்து வறண்டு போய் இருக்கு, இல்ல நாக்குல ஏதோ மாவு பூசின மாதிரி இருக்கு, அச்சரம் மாதிரி இருக்கு, இந்த உதடுகள்ல வந்து நம்மளுக்கு புண்ணாக மாதிரி இருக்குது, புண்ணா இருக்கு, வெடிப்பா இருக்குது, நம்மளுக்கு சாப்பாடு உள்ள அன்னம் வந்து இறங்க மாட்டேங்குது, சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு என்னன்னா நம்ம வயிறு உள்ள புண்ணா இருக்குன்றதை தான் நம்மளுக்கு சொல்லுது. அப்போ வயிறு உள்ள புண்ணா இருக்கும் போது என்ன ஆகும், நம்மளோட வாய் மூலியமா அது வெளிக்காட்ட ஆரம்பிக்குது. நீங்க ஏதோ வயிற்றுக்கு கொடுக்கறது கண்டிப்பா ஒத்துக்கல, நல்லது கிடையாதுன்றத வாயிலேயே புண்ணாகி நீ அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உணர்த்த ஆரம்பிக்குது. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, கரிசாலை கற்பம் இருக்கு பாருங்க, கரிசாலை கற்ப டேப்லெட் நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த மாத்திரை எடுத்துக்கலாம், இல்ல திரிஃபலா மாத்திரை அதையும் எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணும்னா நம்மளுக்கு வயிறு புண்ணு ரணத்தை ஆத்தும். ஸோ வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய இதை சரி பண்ணிட்டாலே நம்மளுக்கு வாய் புண்ணு ஆட்டோமேட்டிக்கா சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி திரிஃபலா சூரணம் வந்து எடுத்துட்டு வாய் கொப்பளிக்கலாம். ஸோ அது வாய் கொப்பளிக்கும் போது இல்லை மாத்திரைலாம் வேணாம், மருந்துலாம் வேணாம்னா ஒண்ணுமே இல்லை, வெது வெதுப்பான சின்ன மைல்டா ரொம்ப பொறுக்கக்கூடிய அளவுல என்ன ரணம் இருக்குல்ல, வெந்நி எடுத்துக்கோங்க. அதோட ஸோ கொஞ்சமா மஞ்சள் கல் உப்பு போட்டு நல்லா வாய் கொப்பளிச்சு பாருங்க, அதுவே நல்லா உங்களுக்கு புண்ணாத்தும். மருத்துவர்கிட்ட போய் வாய் புண்ணு எங்க இருக்குது, எந்த மாதிரி ஆழமா இருக்கு, எந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குன்றதை கண்டிப்பா மருத்துவர்கிட்ட காட்டுங்க. ஏன்னா ஒரு புண்ணு வருது அப்படின்னா நம்ம கண்டிப்பா மருத்துவர்கிட்ட காட்டி அதுக்கான கரெக்டான ஆலோசனை, கரெக்டான மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.